தீபம் கூட்டல் ஆவளி என்பதே தீபாவளி. அதாவது தீபங்களின் வரிசை என்பதே இதனுடைய பொருள். தீமைகளை பொசுக்கி நன்மைகளை பெருக்கிடவே நாம் அனைவரும் தீபங்களை ஏத்துறோம். அப்படி தீபம் ஏற்றும் போது இருள் நீங்கி ஒளி பிறக்கும் என்பது நம் அனைவருடைய நம்பிக்கை. இந்த தீபாவளிக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்கள் நம் அனைவருடைய வாழ்விலும் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை இன்னைக்கு நம்ம தீபாவளி பலன்கள் சிறப்பு நிகழ்ச்சியில பேச போறோம். இது பற்றி பேசுவதற்காக நம் அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டின் பிரபலமான ஜோதிட வல்லுநர்கள். முதலில் அவர்களை வரவேற்கலாம். முதலாவதாக டாக்டர் ஆச்சாரியா ஹரிஷ் ராமன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம். Jaya Tv நேயர்களுக்கு இனிய தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக உதாரண ஜோதிடர் திரு பீமராஜ ஐயர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். Jaya Tv நேயர்களுக்கு அன்பான தீபாவளி நல்வாழ்த்துகள்.
அடுத்ததாக ஆத்மார்த்த ஜோதிடர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக திருக்கோவிலூர் திரு ஹரிபிரசாத் சர்மா அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
முதலாவதாக இந்த தீபாவளிக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்கள் நம் அனைவருடைய வாழ்விலும் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப் போகிறது என்பதை நாம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹரிஷ் ராமன் சார் சொல்லுங்க, தீபாவளிக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது?
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. தீபாவளிக்கு அப்புறம் நிறைய நல்ல விஷயங்கள் தான் பொதுவாகவே அதிகமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முதல் விஷயம், மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு குரு மாறுவதுங்கிறது மிகப்பெரிய நல்ல விஷயம். அது அதிசாரமாக சென்றாலும் பொதுவாகவே நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும், சுபகாரியங்கள் நடக்கும். வீட்டில் கல்யாணம், கெட்டிமேளம் கொட்டக்கூடிய பாக்கியம், நிறைய பேருக்கு கன்ஃபார்ம் ஆகாத விஷயங்கள் எல்லாமே கன்ஃபார்ம் ஆகும். முதன்மையானது பணத்தட்டுப்பாடுகள் முக்கியமாக நீங்கும். நிறைய மனசுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் நம்ம தீபாவளிக்கு அப்புறம் மாறப்போறது அப்படிங்கிறது தான் உண்மை. பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய பொதுவான நெசசிட்டின்னு சொல்லுவோம். ஒரு சில விஷயங்கள் நமக்கு பணம் இல்லை, வீட்டில் நிம்மதி இல்லை, இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் பொதுவாக மாறும். ஏன்னா கடகத்தில் குரு உச்சஸ்தானம் பெறுகிறார். அதுக்கப்புறம் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு இங்கே வந்தாலும் பட் ஸ்டில் தீபாவளிக்கு அப்புறம் நான்கு மாதங்கள் பொதுவாகவே நிறைய ராசிகளுக்கு நடக்க வேண்டிய நிறைய நல்ல காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். லைஃப்ல இது வரைக்கும் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஒரு லட்சியத்தை கண்டிப்பாக நிறைவேற்றக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த தீபாவளிக்கு அப்புறம் நடக்க போறதுங்கிறது ஒரு நல்ல விஷயம்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம்.
சார், தொடக்கத்திலேயே நல்லதொரு வார்த்தைகளை சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லலாம் சார். பீமராஜ் ஐயர் சார், நீங்க சொல்லுங்க, தீபாவளிக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்கள் பொதுவா எல்லாருக்கும் எப்படி இருக்க போகுது?
பொதுவாக தீபாவளிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் எல்லோருக்கும் சுபிட்சமாக இருக்க போது, குறிப்பாக மூன்று தரப்பினருக்கு மிகச்சிறந்த நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. அந்த மூன்று தரப்புல முதல் தரப்பு யார் அப்படின்னா, நம்முடைய தேசத்தில் படித்து முடித்து விட்டு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், அல்லது ஹையர் ஸ்டடீஸுக்காக நான் வெளிநாடு போகணும், இப்படி இருக்கக்கூடியவங்க. ஆல்ரெடி வெளிநாட்டில் போய் வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க, அங்கே படிச்சுக்கிட்டே எனக்கு இங்கே வேலை கிடைக்குமா, நான் இங்கே செட்டில் ஆகிடுவேனா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்க, அங்கே இருக்கக்கூடியவர்களுடைய நம்ம தேசத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் எல்லோருக்கும் வந்து நிறைய சம்பாதிக்கக்கூடிய தனபாகியத்தை பெறக்கூடிய யோகமானது ஏற்பட போகிறது. குரு உச்சபலம் ஆகக்கூடிய ஒரு நிலையில எல்லார் கையிலையும் பணப்புழக்கம் இருக்கணும். ரெண்டாவது நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தின் பிரதானமான அம்சம் சனி. காலபுருஷனுடைய பத்தாம் அதிபதியா இருக்கக்கூடிய சனி பனிரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ வேலைக்காக நான் வெளியூர் போறேன், வெளிதேசம் போனாதான் சம்பாதிக்க முடியுன்ற நிலை மாற போகிறது. என் ஊர்லயே நான் சம்பாதிக்க போறேன், இறக்குமதி பண்றதை விட நான் ஏற்றுமதி பண்ண போறேன் அப்படின்ற ஒரு நிலை வரப்போகிறது. அந்த சனி வந்து இப்ப பனிரெண்டுல இருக்கார், அப்புறம் நீச்சம் அடைய போறார். அதனால வெளிநாடு சம்பந்தமா என்ன நடக்குமோ, நம்ம இருப்போமோ, அனுப்பிடுவாங்களோ, பண வரவு வந்து நின்றுமோ அப்படின்ற பயம் எல்லாம் இந்த தீபாவளியிலிருந்து சரியாக போகிறது. நிறைய பேர் வந்து இங்கேயே வேலை செய்ய போறீங்க. அதுல ஸ்பெசிஃபிக்காக நிறைய பேர் வந்து ஓன் பிஸ்னஸ், அந்த ஸ்டார்ட் அப்னு சொல்லக்கூடியது அவங்க அவங்களுடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி செய்ய போறீங்க. நல்லா செட்டில் ஆகி நிறைய சம்பாதிக்கக்கூடிய யோகம் இருக்க போகிறது. சுயசார்பு, தற்சார்பு, ஸ்வதேசம் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லார் மனசுலையும் வந்து பலனையும் தரும்.
சார், ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்கன்னே சொல்லலாம் சார். பஞ்சநாதன் சார், நீங்க சொல்லுங்க, தீபாவளிக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்கள் பொதுவா எல்லாருக்கும் எப்படி இருக்க போகுது?
தீபாவளிக்கு அப்புறம் வரக்கூடிய நாட்கள் ரொம்ப சுபிட்சமாக உருவாகணும் அப்படின்னு முதல்ல நம்ம வாழ்த்துறோம். இந்த நாட்கள் நல்லா இருக்கணும், மாதங்கள் நல்லா இருக்கணும். இந்த காலகட்டத்தில் என்ன ஆகுறதுன்னா, புதன் பகவான் வந்து காலபுருஷ தத்துவத்துடைய ஏழாவது ராசியில அமர்ந்து இந்த தீபாவளி திருநாள் அன்னைக்கு அமர்ந்திருக்கார். இது என்ன ஆகுறதுன்னா, இளைஞர்களுக்கு ரொம்ப உற்சாகமான ஒரு காலமாக இருக்க போகிறது. நிறைய பேர் புதிய முயற்சிகள் செய்ய போறாங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஒரு தெளிவு கிடைக்கும். என்ன பாடம் படிக்கிறதுனே எனக்கு ஒரு தெளிவு இல்லை அப்படின்னு ப்ளஸ் டூ படிக்கும் போதும் சரி, காலேஜ் படிக்கும் போதும் சரி, ஏதோ எங்கள் அப்பா அம்மா சொன்னாங்க ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மாணவர்கள் கூட இப்போ படிப்பை பற்றின ஒரு தெளிவு இருக்கும். மிக தன்னுடைய துறையை மிக செல அருமையாக செலக்ட் பண்ண போகிறாங்க. காலபுருஷ தத்துவத்துடைய லாபத்தில் இப்போ ராகு உட்கார்ந்துருக்கார். அதனால ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் துறையில மாணவர்களுடைய ஈடுபாடு அதிகரிக்கிறதுனால அதிகரிக்க போகிறது. அதனால ஒரு நல்ல வாழ்க்கை அவர்களுக்கு உதயமாகும். அதே மாதிரி வியாபார பெருமக்களுடைய லாபம், அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் குறையும். இப்போ ஜிஎஸ்டி இப்போ குறைஞ்சிருக்குன்னா இன்னும் குறையும், ஜிஎஸ்டியுடைய அளவு குறையும். அதனால அவர்கள் வியாபாரத்தில் ஒரு லாபத்தை காண போறாங்க. கடந்த ஒரு வருடமாக அவர்களுக்கு இருந்த நெருக்கடிகள், வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் குறையும். இன்னொரு பக்கம் சீனியர் சிட்டிசன்ஸ், இந்த குரு பகவான் உச்சமாக உட்கார்ந்திருக்கார். இப்போ குருவில் அவர் அதிசாரமா இருக்கட்டும், இப்படி இருக்கட்டும், அவர் வந்து குரு உச்சம் அப்படின்னு எடுத்துக்கும் போது சீனியர் சிட்டிசன்ஸுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இப்போ உதயமாகும். குரு உச்சமா இருக்கிறதுனால சுபகாரியங்கள் நிறைய கூடி வரப்போறது. நிறைய பேர் திருமண தடை திருமண தடைன்னு நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலைகள் மாறி கல்யாண விஷயம் கூடி வரும். ரொம்ப சுபிட்சமான விஷயங்கள் கூடி வரப்போறது. அவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு. இவ்வளவுக்கும் சரி, இந்த நவம்பர் மாசமா இருக்கட்டும், டிசம்பர் மாசமா இருக்கட்டும், கனமழை பெய்ய போறதுங்கிறோம், புயல் வரப்போறதுங்கிறோம், பெரிய பெரிய பிரச்சனைகள் என்ன வந்தாலும் சரி, அதற்கு அடுத்து வரக்கூடிய மாதங்கள் ரொம்ப சுபிட்சத்தை தரக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த தீபாவளிக்கு அப்புறம் வரக்கூடிய காலகட்டம் அமைஞ்சு மக்களுக்கு சுபிட்சம் தரப்போறது.
சார், யாராருடைய வாழ்வில் என்ன மாதிரியான மாற்றம் நிகழப்போகுதுன்றதை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க சார். ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க, பொதுவா வரக்கூடிய நாட்கள் இனிமேல் எப்படி இருக்க போகுது?
சூப்பராக இருக்கும்னே சொல்லிடலாமா. ஏன்னா இப்போ ஒரு பலன் சொல்கிறோம் அப்படின்னும் பொழுது, ஒரு மாத பிறப்பு அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அந்த மாதம் எந்த நேரத்திலே பிறக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ அது துலா ரவி, கன்னியா ரவிங்கிற மாதிரிலாம் பஞ்சாங்கத்தில் கொடுத்துருப்பா. அதே போல் தீபாவளியை பொறுத்தவரை எந்த நேரத்திலே தீபாவளி பிறக்கிறதுனா இந்த நாள் ஃபுல்லாக தீபாவளின்னு சொல்கிறோம். ஆனால் தீபாவளியை பொறுத்தவரை குறிப்பாக அந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்கிறோம் இல்லையா, அதிகாலை அந்த நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக எந்த நேரம், அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வச்சு பலனை சொல்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த வருட தீபாவளிங்கிறது இந்த ஐப்பசி மாதத்தினுடைய துவக்கத்திலேயே வந்து விட்டது. துவக்கத்திலேயே வரும்பொழுது அது ஒரு கன்னியா லக்னத்திலே தீபாவளியானது பிறக்கிறதுன்னு எடுத்துக்கலாம். அந்த கன்னியா லக்னம்னு வரும்பொழுது அந்த ராசியிலே சந்திரன் சுக்கிரனுடைய இணைவுங்கிறது இருக்கு. இந்த சந்திரன் சுக்கிரனுடைய இணைவு பெண்களினுடைய மனதினை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். அடித்தட்டு மக்களினுடைய வாழ்நிலை என்பது உயர்விற்கு வரும். எல்லோருடைய வாழ்க்கையிலுமே அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது முழுமையாக நிறைந்திருக்கும். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் அனைவரும் சந்தோஷமாகவே வாழ்வார்கள்.
ஹரிஷ் ராமன் சார் சொல்லுங்க, நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க, தீபாவளிக்கு அப்புறமாவது வரக்கூடிய நாட்கள் நல்ல நாட்களாக அமையாதா அப்படின்னு. எந்தெந்த ராசியினருக்கு நல்ல பலன்களை வாரி வழங்க இருக்கு வரக்கூடிய நாட்கள்?
அதாவது இந்த வருஷம் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பலனுடைய ட்ரெய்லர் வந்து தீபாவளியிலேருந்தே ஆரம்பிச்சிருது. ஏன்னா மிக முக்கியமாக கடகராசிக்கு இருக்கக்கூடிய ரொம்ப மோசமான நிலைமை மாறப்போகிறது. அடுத்தது கன்னி ராசிக்கு பெரிய அதிர்ஷ்டம் கொடுக்க போகிறது. விருச்சிக ராசிக்கு ஜாக்பாட் அடிக்க போகிறது. மகரம் இருக்கிறதுலே டாப் மோஸ்ட், ஃபினான்ஸில் பிரச்சனையே கிடையாது. ஆற்றுல நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள், குழந்தை சமாச்சாரங்கள் எல்லாமே நடக்கும். எப்பவுமே டிப்ரெஷனில் மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய மீனராசி நண்பர்களுக்கு ஒரு நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். லைஃப்பில் தொழில் தொடங்கணும்னா இதுதான் கரெக்டான டைம். கல்யாணம் ஏற்படணும்னா இந்த டைமில் ஃபிக்ஸ் ஆகி கரெக்டாக ஜனவரி மாதம், அதாவது தை மாதத்தில் நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகும். நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் இல்லையா, இந்த டைமில் குழந்தை பிராப்தம் கண்டிப்பாக ஆகும். மன மகிழ்ச்சி, சந்தோஷம், தனலாபங்கள் எல்லாமே வந்து கன்னி ராசிக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸை கொடுக்கறது.
விருச்சிகத்துக்கு பல பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும். இந்தந்த ராசிகள் அல்லது இந்தந்த லக்னங்கள்ல பிறக்கக்கூடிய நபர்களுக்கு பொதுவாகவே இந்த தீபாவளி வந்து ஒரு விடிவு காலம் அப்படின்னு கன்ஃபார்மா சொல்லலாமா?
சார், நீங்க சொன்னதுல இருந்தே ஒரு விஷயம் தெளிவாகுது. இது வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க கூட தீபாவளிக்கு அப்புறமா தித்திப்பு தரக்கூடிய நாட்களாக அமைய போகுதுன்னு.
கரெக்ட். கண்டிப்பா.
பீமராஜையர் சார், நீங்க சொல்லுங்க, எந்த ராசினர் கவனமா இருக்கணும் தீபாவளிக்கு அப்புறமா?
சிம்மம், கும்பம் இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். கடகம், மீனம் இந்த ராசியை சேர்ந்தவா வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன மாதிரி கவனம்னு சொன்னால், சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவங்க திருமண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இதில் கவனமாக இருக்கணும்னு சொன்னால் பண விஷயங்கள், அதில் குறிப்பாக நீங்கள் முதலீடு பண்ணுறது, கடன் வாங்குறது. இதில் கடன் கிடைக்கிறதேன்னு சொல்லி அவசரப்பட்டு கடனை வாங்கிடக்கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப ப்ராப்பராக யோசனை பண்ணி அதில் ரிஸ்க் இல்லாமல் நஷ்டம் இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். அதில் ஸ்பெசிஃபிக்காக சிம்ம ராசியில் பூர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்து கடகம், மீனம் இந்த ராசியில் இருக்கக்கூடியவங்க, கடக ராசியில் இருக்கக்கூடியவங்க பிறரை நம்பி ஏமாந்து விடாமல் கவனமாக இருக்கணும். அது எல்லா விஷயத்திலும் பொருந்தும். திருமண விஷயத்தில் நீங்கள் தேர்ந்தெடுத்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு பார்ட்னரை சேர்க்க போறீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். மீன ராசியை சேர்ந்தவங்க ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதில் பெரிய அளவுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடாதுன்னு சொன்னால் உங்களுடைய ஆகார நியமம், உணவு பழக்கம், ஃபுட் ஹேபிட் வந்து ப்ராப்பராக வச்சுருக்கீங்க, கரெக்டாக நைட்டில் தூங்குறீங்கன்னு சொன்னால் பெரிய பிரச்சனை இல்லை. இந்த கடகத்துலேயும் சரி ஆயில்ய நட்சத்திரம், மீனத்தில் ரேவதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரா கவனமாக இருக்கணும். தீபாவளி பண்டிகை நல்ல நாள்லேயே உங்களுக்கு வந்து கவனமாக இருக்கணுன்ற ஒரு விஷயத்த சொல்கிறதுனால அதற்கான பரிகாரத்தையும் சொல்லிடுறேன். நாலு ராசிக்காராலுமே சொன்ன எல்லா நட்சத்திரக்காராலுமே ராமபிரானை பிடிச்சிக்கோங்க. ராமஜெயம் சொல்லுங்க, ராமகோட்டி எழுதுங்க, அற்புதமாக இருப்பீங்க.
சார், எந்தெந்த ராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும்ன்றது மட்டும் இல்லாம எந்தெந்த விஷயத்துல அவங்க கவனமா இருக்கணும்ன்றதையும் ரொம்ப விரிவாகவும் தெளிவாகவும் சொல்லியிருக்கீங்க சார். பஞ்சநாதன் சார், நீங்க சொல்லுங்க, இந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி. தீபாவளிக்கு அப்புறமா யார் யாருக்கெல்லாம் திருமணம் யோகம் இருக்கு?
இது இந்த காலத்தில் ரொம்ப முக்கியமான கேள்விம்மா. யாருக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆக போகிறதுனா முதல்ல மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்களில் குறிப்பாக மூன்று நட்சத்திரத்துக்காரர்களுக்குமே யோகம் இருக்கு. மிருகசிரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், இந்த மூன்று நட்சத்திரத்துக்காரர்களுக்குமே கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய யோகம் இருக்கு. அதுல மிருகசிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் பலருக்கு காதல் திருமணம் கைகூடக்கூடிய யோகம் கூடி வருது. பேரண்ட்ஸுடைய சம்மதம் கிடைக்க போகுது. திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இப்ப வெளிநாடுகள்ல இருக்காங்க, என் பையன் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகலை அப்படின்னு பல பேர் வருத்தப்படுறாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு கல்யாணம் இப்போ ஃபிக்ஸ் ஆயிடும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு மிகச்சிறப்பாக கல்யாணம் கூடி வரப்போறது, நல்ல வசதியான வரன் கூடி வரப்போறது. அடுத்தது யாருக்கு கல்யாண செய்தி வரப்போறதுன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு செய்தி வரப்போறது. அதுலேயும் குறிப்பாக அஸ்தம் சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவாளுக்கு கல்யாணம் கூடி வரும். முதல் திருமணம் பாதிக்கப்பட்டவா நிறைய பேர் இருப்பா கன்னிராசிக்காரர்களுக்கு. அவளுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்றவாளுக்கு அமைஞ்சிரும் அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆக போறது, ரொம்ப நல்ல யோகம். விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு அவங்க குடும்பங்களில் கல்யாணம் கூடி வரும். அந்த கல்யாணம் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மட்டும் சொல்லப்படாது, அவங்க பிள்ளைகளுக்கு, பேரப்பிள்ளைகளுக்கு இவாளுக்கெல்லாம் கல்யாணம் கூடி வர யோகம் இருக்கு. குறிப்பாக விசாகம் அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நல்ல முறையில திருமணம் கைகூடி வரப்போகிறது. தீபாவளிக்கு பிறகு காத்திருக்கலாம். ஆக மிதுன ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, மீனராசியை சேர்ந்தவர்களுக்கு கெட்டி மேளம் முழங்கக்கூடிய அற்புதமான யோகத்தை இந்த தீபாவளி திருநாள் கொண்டு வந்து கொடுக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள் நல்ல செய்திகளை, சுப செய்திகளை உங்க குடும்பத்தில் கொண்டு வந்து கொடுக்க போறது.
சார், திருமணம் தாமதம் ஆயிட்டே இருக்கேன்னு ஃபீல் பண்றவங்களுக்கு நல்ல செய்தியை சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லலாம் சார். ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க, தீபாவளிக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்கள் எந்தெந்த ராசியினர் பணமழையில் நனைய போறாங்க?
இந்த கிரகநிலையை பொறுத்தவரை சந்திரன் சுக்கிரனுடைய இணைவு இருக்குன்னு சொல்லிட்டோம். அப்போ பொருளாதார ரீதியாக எல்லோருமே ஒரு நல்ல வளர்ச்சியை காண்பார்கள். இதே நம்ம குறிப்பா சொல்லணும்னா இந்த சுக்கிரனுடைய ராசியாகிய ரிஷப ராசிக்காரர்களும் சரி, துலா ராசிக்காரர்களும் சரி, ரிஷபம் அப்படியே நம்ம வரிசையா சொல்லிட்டே வந்தோம்னா ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம். அவர் சொன்ன மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஜாக்பாட்டே இருக்கும். நல்லாவே இவர்கள் அத்தனை பேருமே நல்ல ஒரு செல்வ வளத்தினை பார்க்க முடியும். என்னதான் பணமழையிலே நனைந்தாலும் அந்த மழை நீரை சேமித்து வைக்கணும் இல்லையா? அதை சேர்த்து வைக்கிறதெல்லாம் இருக்கணும் பொழுது இப்போ கடகராசிக்காரர்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். பணம் நல்லா வரும், ஆனால் அதை சேர்த்து வைக்க முடியுமா அப்படிங்கிற விஷயங்கள்ல கவனத்தை செலுத்த வேண்டும். தீபாவளி அன்றைக்கு எல்லோருமே லக்ஷ்மி பூஜையை செய்ய வேண்டியது. ஆக இந்த லக்ஷ்மி கடாட்சம்ங்கிறது எல்லோருக்குமே வர வேண்டும். மழை, நல்ல மழை பொழிவு இருக்குன்னு இந்த வருஷத்துல சொல்லிட்டா, மழை இருந்தாலே நல்ல நீர் வளம் பெருகினாலே நிலமும் நல்லா விவசாயங்கிறது தழைக்க போகிறது, எல்லார்ட்டையுமே காசு பணங்கிறது புரள போகிறது. அப்போ என்ன பண்ணணும்? வீட்டில் நீரை சேர்த்து வைக்க வேண்டும். மழை நீர் மாத்திரம் இல்லை, வீட்டில் ஏதோ ஒரு பைப்பில் லேசாக ஜலம் சொட்டின்னு இருக்குன்னா கூட அதை போய் மூடணும். அதை க்ளோஸ் பண்ணாதான் எல்லோருக்குமே நமக்கு வந்து வீட்டில் செல்வ வளம்ங்கிறது தங்கும். அதை விட்டுட்டு தண்ணி போனால் போகிறதுன்னு விட்டுறக்கூடாது. நம்ம வீட்டில் மட்டும் இல்லை, வெளியில் எங்கேயோ கார்பரேஷன் பைப்பில் வந்து ஜலம் கீழே போயின்னு இருக்குன்னு சொன்னால் கூட அதை பார்த்து மூட வேண்டும். ஏன்னு சொன்னால் இந்த ஆப்யாயஸ்வ அப்படின்னு சொல்லுவா, ஆபஹா அப்படின்னு சொன்னா ஜலம். இந்த தீர்த்தம் தான் செல்வ வளத்தினையே தீர்மானிக்கணும் சாஸ்திரமானது சொல்கிறது.
ஹரிஷ்ராமன் சார், நீங்க சொல்லுங்க, தீபாவளிக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்கள் கலைத்துறைக்கு எப்படி இருக்க போகுது? குறிப்பா சினிமால யார் யாருடைய படங்கள் நன்றாக ஓட போகுது? இதுல யார் யாரெல்லாம் எதிர்பாராத சறுக்கலை சந்திக்க கூடும்? ரசிகர்கள் எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு கேள்வி, அந்த மூன்று எழுத்து நடிகைக்கு எப்போது திருமணம் சார்?
நம்ம மூன்று எழுத்து நடிகையிலேருந்தே ஆரம்பிச்சிடலாம்.
அதாவது அந்த ராசி லக்னத்தை கனெக்ட் பண்ணும்பொழுது அவங்க மகர ராசி, குரு பார்வை நேரடியாக வந்து மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரொம்ப அமோகமாக இருக்குது. அது மகரத்துலேருந்து பார்க்கும்போது ஏழாம் இடமா கனெக்ட் ஆகிறனால கண்டிப்பாக அந்த மூன்று எழுத்து நடிகைக்கு திருமண வாய்ப்புகள் அபாரமாக இருக்குது. கலைத்துறை அப்படின்னு எடுத்து பார்த்தா சந்திரன் கனெக்ட் ஆகும், சுக்கிரன் கனெக்ட் ஆகும். அது தீபாவளி நாள்லயே கனெக்ட் ஆயிருக்கு. சனி வக்ரம் பெற்றிருக்கிறதுனால பொதுவாகவே பழைய படங்கள் அதிக ஹிட் ஆகக்கூடிய வாய்ப்புகள். பழைய படங்கள்லாம் எடுத்து வச்சு ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னைக்கு டேட்டுக்கு ரிலீஸ் பண்ணால் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய படங்கள். சனி என்றால் கருப்பு, அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி பேர் கொண்ட படங்கள் ஓரளவுக்கு நல்லா ஹிட் ஆகக்கூடிய வாய்ப்புகள். குரு வந்து நம்ம கடகத்துக்கு வந்து உட்காரும் பொழுது கடக ராசியில பிறந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஹீரோவுடைய ஒரு மிகப்பெரிய படம் வரப்போகிறது. அது வந்து ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆச்சுங்கிற பட்சத்தில் அதுக்கு நிறைய தடைகள் வரும். எப்போ சனி வக்கரமாக இருக்கிறதோ சில பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் வந்து அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆகும். ஆனால் அந்த படம் கண்டிப்பாக ஹிட் ஆகக்கூடிய வாய்ப்புகள். சென்டரில் பார்த்தீங்கன்னா லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படின்னு சொல்லி ஒரு படம், அந்த படமுமே கிட்டத்தட்ட ஏறத்தாழ நல்லா இருக்கும்னே சொல்லலாம். ஏன்னா இன்சூரன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கிரகமே சனி தான். அவர் வக்கரத்தில் உட்காந்துருக்காரு. கொஞ்சம் டிலே ஆகி தான் மறுபடியும் அதுவும் ரிலீஸ் ஆகும். ஆனால் அதுவுமே ஹிட் ஆகும். அதனால கலைத்துறை தமிழ்நாட்டிற்கே ஒரு பெரிய மாற்றத்தை இந்த தீபாவளிக்கு அப்புறம் நம்ம பார்க்க போறோம். அதுவும் மெயினாக தை மாசத்துக்கு அப்புறம் ஏகப்பட்ட மாற்றங்கள் கலை துறைகள்லையும் சரி அரசியல் துறைகள்லையும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம்.
கலைத்துறைக்கு இனிமேல் வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்றத ரொம்ப விரிவாகவே சொல்லியிருக்கீங்க சார். பீமராஜையர் சார், நீங்க சொல்லுங்க. இனி வரக்கூடிய நாட்கள் மழைக்காலம். டிசம்பர் வந்துட்டாலே மக்கள் கிட்ட ஒரு பயம் வந்துருது, மழை வெள்ள பாதிப்புகள் எப்படி இருக்குமோ அப்படின்னு. இயற்கை என்ன மாதிரியான விளையாட்டுகளை விளையாட இருக்கு?
டிசம்பர் மாதம்ன்றது நம்ம தமிழில் எடுத்துகிட்டு வரும்போது மார்கழி மாதத்தோடு தொடர்புபடுத்தி சொல்லலாம். ராசிகளில் சர, ஸ்திர, உபய ராசிகள்னு மூன்றாக இருக்கிறது. இதில் உபய ராசியில் எப்பெல்லாம் சூரியன் இருக்காரோ அந்த மாதங்கள்லாம் நமக்கு வந்து பெரும்பாலும் சாதகமற்ற மாதமாக இருக்கும். ஆரோக்கியம் கெடும், இது போல் இயற்கை சீற்றங்கள் வரும். சரி, இது வந்து கடந்த சில வருடங்களாகத்தானே இருக்குது, அதுக்கு முன்னாடிலாம் அப்படி ஸ்பெசிஃபிக்காக நம்ம பார்க்கலையேன்னா முன்னாடி இருந்த விஷயத்தை இப்போ நம்ம மிஸ் பண்ணுறோம். சிவாலயம், பெருமாள் கோயில், இந்த ரெண்டு கோயில்கள்லையுமே மார்கழி மாதம்னு சொன்னால் அதிகாலை நேரத்தில் தாத்தால இருந்து பேர குழந்தை வரைக்கும் எல்லாம் சேர்ந்து போகிற மாதிரி ஒரு பழக்கம் மார்கழி மாசத்துல இருந்து கொண்டு இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுனால நமக்கு இயற்கை சீற்றம் பாதிக்கப்படுகிறது. அதுதான் திரும்ப அதை நம்ம கொண்டு வந்துட்டுனா சரியாக போயிடும். அப்போ இந்த ஆண்டு இந்த இயற்கை சீற்றம் இருக்குமா, மழையினால பாதிப்பு இருக்குமானா கட்டாயம் இருக்கும். மழையோடு காற்றும் சேரும், புயல்னால பாதிப்பு இருக்கும். எங்கே இருக்கும்னு கேட்கும்போது பெரிய ஆலயங்கள் எங்கெல்லாம் பிரசித்தியான கோவில் இருக்கோ அது பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல பாதிப்பு அதிகமாக இருக்கும். பெரிய தொழிற்சாலைகள் எங்கே இருக்கிறதோ அதன் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பாதிப்பு இருக்கும். இதெல்லாம் தவிர்க்கப்படணும், நம்முடைய உயிர்கள் காக்கப்படணும். நம்ம வந்து நிம்மதியாக நல்ல ஆயுளோட ஸ்பெசிஃபிக்காக ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா மறுபடியும் ராமரை தான் பிடிச்சிக்கணும். ராமபிரானை நிறைய வழிபடணும். இப்போ எக்ஸாம்பிளாக இப்போ ட்ரெயினில் ஒரு ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்குது, ராமரை பிரார்த்தனை பண்ணிட்டு போகலாம். அதே போல் ஒரு பஸ்ஸில் போக போகிறீங்க, ராமரை பிரார்த்தனை பண்ணலாம். நம்ம சொன்னக்கூடிய அந்த மலைவாச ஸ்தலங்கள், அதுக்கப்புறம் கோவில், தொழிற்சாலை பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் ராமபிரானை நிறைய பிரார்த்தனை பண்ணால் இயற்கை சீற்றங்கள் இருந்தாலும் கூட பெரிய பாதிப்பின்றி நம்ம வந்து நல்ல சௌக்கியத்தோடு இருக்கலாம்.
சார், ரொம்ப விரிவான தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கீங்கன்னே சொல்லலாம் சார். பஞ்சநாதன் சார், நீங்க சொல்லுங்க. எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, தேர்தல் நெருங்கிக்கிட்டே இருக்கு. தமிழக அரசியல் சூழ்நிலை தீபாவளிக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்கள்ல எப்படி இருக்க போகுது?
அரசியல் வானிலும் கடுமையான புயல் அந்த இருக்க போகுது தீபாவளிக்கு பிறகு. குறிப்பாக டிசம்பர் ஜனவரி மாதங்களில் நம்மளுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் வானில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரப்போகுது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அதில் கூட்டணி மாற்றங்கள் ஏற்பட போகுது. இது வரைக்கும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டணி, உங்கள் கற்பனையில் இருக்கக்கூடிய கூட்டணி எல்லாம் வேற, அதை மாறி வேறு விதமான கூட்டணி அமைப்புகள் ஏற்பட போகுது. அது மிக முக்கியமான விஷயம். இரண்டாவது, அந்த சுக்கிரன் சந்திரனுடைய அமைப்பை பார்க்கிற போது கலைத்துறையைச் சேர்ந்த ஒருவர் ஒரு புதியதாக கட்சி ஒன்றை ஆரம்பிப்பார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அடுத்து ஒரு புதிய கட்சி வருது. இப்போ யார் வெற்றி பெறுவார்கள், யார் ஆட்சி அமைப்பார்கள், இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் பார்த்தீங்களா? இதை வந்து இப்போ அவசரப்பட்டு நம்ம பேசினோம்னா நம்ம எல்லாருமே எந்த ஜோதிடர் இப்போ பேசினாலும் அது அவசரப்பட்டு பேசினதா ஆகும். அதற்கு காரணம் எந்தெந்த கட்சிகள் கூட்டணி சேரப்போகிறது அப்படிங்கிறத வச்சு தான் அதனுடைய வெற்றி இருக்கு இல்லைங்களா? ஆகவே புதிய கூட்டணி உருவான பிறகு அதில் சேரக்கூடிய கட்சிகளின் அடிப்படையில் தான் நம்ம அதுக்குரிய பதில் பேசணும்.
சார், நீங்க சொன்னதுல இருந்தே ஒரு விஷயம் தெளிவாகுது. இனி வரக்கூடிய நாட்கள்ல அரசியல் சூழல்ல மிகப்பெரிய மாற்றம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது. நீங்க சொல்லுங்க ஹரிபிரசாத் சார், கல்வித்துறையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது? குறிப்பா மாணவர்களுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுது?
ஒரு பக்கம் சந்திரன் சுக்கிரனுடைய ஒரு காம்பினேஷன் பார்க்கிற அதே நேரத்திலே நம்ம சூரியன் புதனுடைய ஒரு சூழலையும் பார்க்கிறோம். இந்த சூரியன் புதனுடைய ஒரு இணைவு, அதுவும் கன்னியா லக்னத்திலேயே தீபாவளி பிறக்கிறது அப்படின்னு வச்சுட்டு இருக்கும் பொழுது ஒரு ஸ்பெஷலைசேஷன், அதாவது இப்போ சாதாரணமாக ஏதோ ஒன்று படிச்சுட்டு இருக்கா, ஒரு எஜுகேஷன், ஒரு பேசிக் எஜுகேஷனுங்கிறது போயிட்டு இருக்கும்போது கூட அதற்கு அடுத்தபடியாக ஒரு உயர்கல்வி, அது கூட எப்படின்னா அதுலேயே நுணுக்கமாக தொழில்நுட்ப ரீதியாக மேலும் அதில் நான் என்ன வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டின்னு சொல்கிறா இல்லையா, அந்த மாதிரி எல்லா ஒரு விஷயத்தையும் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறது. அது போக இந்த சந்திரன் சுக்கிரனுடைய இணைவுங்கிறது பொருளாதார ரீதியான படிப்புகளை படிப்பவர்களுக்கு நல்ல மேன்மையை தரும். இது போக இந்த விளையாட்டுத் துறையிலே நம்முடைய தேசத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் சாதிப்பார்கள். அந்த புதனும் சரி, சந்திரனும் சரி, சுக்கிரனும் சரி, இவர்கள் அனைவருமே ஒரு சாதகமான ஒரு சூழலிலே இருப்பதால் நிச்சயமாக இளைஞர்கள் அவருடைய கல்வியிலே சிறப்பம்சத்தினை காண்பார்கள்.
சார், ரொம்ப ஒரு அழகான விளக்கத்தை கொடுத்திருக்கீங்கன்னே சொல்லலாம் சார். நம்ம நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறோம் சார். இவ்வளவு நேரமா தீபாவளிக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, யார் யாருடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது, குறிப்பாக சினிமா, கல்வித்துறை, அரசியல்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுன்றத ரொம்ப விரிவாகவும் விளக்கமாகவும் தெளிவாகவும் அழகாகவும் சொல்லியிருக்கீங்க. நன்றி.
நன்றி, நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
என்ன நேயர்களே, இன்னைக்கு நம்ம தீபாவளி பலன்கள் சிறப்பு நிகழ்ச்சியில வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுன்றத பத்தி நம்ம பார்த்தோம். எல்லாருக்குமே இறைவனுடைய அருள் இன்றைக்கும் என்றைக்கும் கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கிறோம்.